துள்ளுமத வேள்கைக் கணையாலே... தொல்லைநெடு நீலக் கடலாலே! துள்ளுமத வேள்கைக் கணையாலே... தொல்லைநெடு நீலக் கடலாலே! மெல்லவரு சோலைக் குயிலாலே... மெல்லவரு சோலைக் குயிலாலே! மெய்யுருகு மானைத் தழுவாயே! மெய்யுருகு மானைத் தழுவாயே! தெள்ளு தமிழ் பாடத் தெளிவோனே... செய்ய குமரேசத் திரலோனே! தெள்ளு தமிழ் பாடத் தெளிவோனே... செய்ய குமரேசத் திரலோனே! வள்ளல் தொழு ஞானக் கழலோனே... வள்ளல் தொழு ஞானக் கழலோனே! வள்ளி மணவாள பெருமாளே! வள்ளி மணவாள பெருமாளே!
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்.